ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ககன் ப்ரெஸ் மீட்டில் பேசினதை நினச்சி சாரதா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பூர்ணி கிட்ட சொல்லுவாங்க, பாத்தியாடி உங்கள் அண்ணனை, உங்கள் அண்ணன் என்ன சொல்லுவானு எது சொல்லணும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயத்தில் இருந்தேன். ஆனால் அவன் சொன்ன விஷயத்தை கேட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் உடனே இதை பூமிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு ஃபோன் பண்ணலான்னு போவாங்க. ஆனால் பூமியே சாரதாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ சாரதா வந்து பூமி கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு நூறு ஆயுசு, நானே இப்போ உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், நீயே எனக்கு ஃபோன் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்லுவாங்க, சரி அத்தை ககன் எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்லுவாங்க, நீ ப்ரெஸ் மீட்டில் அவன் பேசினதை பார்த்து தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பூமி சொல்லுவாங்க, இல்லை அத்தை எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாரதா சொல்லுவாங்க, ப்ரெஸ் மீட்டில் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதா ககன் வந்து சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்லுவாங்க, நிஜமாதாம்மா, நீ வேணா ககன் கிட்டே வந்து கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்லுவாங்க, எங்கே ககன் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவன் வீட்டில் தான் இருக்காமா, நீ வீட்டுக்கு வந்தே பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பூமியும் இந்த விஷயம் கேள்விப்பட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சாரதாவோட வீட்டுக்கு ஓடி வராங்க. சாரதா வீட்டுக்கு வரும்போது பூர்ணி வந்து பூமியை கிண்டல் பண்றாங்க. எதுக்காக மேடம் இங்க வந்தீங்க, நீங்க யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ பூமி சொல்லுவாங்க, நான் அவரை தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூர்ணி சொல்லுவாங்க, அவர்னா அவருக்கு பேர் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சாரதா வராங்க. அப்போ பூமி வந்து சாரதா கிட்ட சொல்லுவாங்க, பாருங்க அத்தை எப்படி கிண்டல் பண்றான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ சாரதா சொல்லுவாங்க, நீ வா பூமி உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுவாங்க. உள்ள போனா நம்ம பூமி வந்து ககனை தான் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ககன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ககனோட ரூமுக்கு போவாங்க. அப்போ ககன் பின்னாடியே வந்து பூமி மேல விழுந்துருவாரு. அப்போ பூமி வந்து ககன் கிட்ட கேட்பாங்க, நீங்க பிரஸ் மீட்ல சொன்னது உண்மைதானா, என்னை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, ஆமா நான் உண்மையை தான் சொன்னேன், ஏன் நீ அந்த பிரஸ் மீட்டை கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி ககன் சொல்ல, அதுக்கு பூமி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே கீழே இறங்கி வந்துருவாங்க. அப்போ சாரதா பூர்ணி ரெண்டு பேருமே பூமியை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பூமி வந்து சாரதா கிட்ட சொல்லுவாங்க, என்ன என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பூரணி சாரதா ரெண்டு பேருமே சொல்லுவாங்க, என்னம்மா பூமி வந்ததும் வராததுமா எங்ககிட்ட கூட பேசாம ககனை பார்க்க போயிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா சொல்லுவாங்க, இனிமேட்டு பூமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா எப்பயும் போல நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா பூர்ணி பூமி இவங்க ரெண்டு பேர்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஹாலில் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது நைனிகா உள்ளக்க வராங்க. நைனியை பார்த்ததுமே எல்லாரும் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. சாரதா கேட்குறாங்க, என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நைனி வந்து ககனை பார்த்து சொல்றாங்க, ககன் ஸ்டேஷனுக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, என்ன மேடம் திடீர்னு நீங்க பாட்டுக்கு வரீங்க, திடீர்னு ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க, ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நைனி சொல்லுவாங்க, நீ அனுப்புன ஆளு எல்லாம் உண்மையை சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க, நான் எந்த ஆள் அனுப்புனேன் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நைனி சொல்றாங்க, நீ சந்திராவை கொலை பண்ண ஆள் அனுப்புனதாகவும் அவனுக்கு நீ பதினஞ்சு லட்சம் கொடுத்ததாகவும் அவனே வாக்குமூலம் கொடுத்துட்டான், மரியாதையா ஸ்டேஷனுக்கு நட அப்படிங்கிற மாதிரி ககன் கிட்ட சொல்ல, அப்போ ககன் வந்து சொல்றாங்க, இப்போ நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்புற மாதிரி இல்லை, அதனால நான் உங்க கூட ஸ்டேஷனுக்கு வரேன், நான் உண்மை என்னங்கிறத உங்களுக்கு நிரூபிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து நைனி கூட ஸ்டேஷனுக்கு போறாங்க. இதை பார்த்ததுமே சாரதா பூர்ணி பூமி மூணு பேருமே பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. பூர்ணி உடனே இந்துவுக்கு கால் பண்ணி ககனை அரெஸ்ட் பண்ணி போன விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க.
அப்போ நம்ம இந்து ககனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. வம்சி கிட்ட சொல்றாங்க, சந்திரமாமா விஷயமா ககன் அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வம்சி சொல்றாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத இந்து, விசாரணை தான் பண்ணுவாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி, சாரதா, பூர்ணி மூணு பேருக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. அதோட சாரதா வந்து கேபிக்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த சைடு அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ககன் வந்து ஜெயில போய் களி தின்ன போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட அபூர்வாவோட சித்திக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அபூர்வா சொல்றேன், எனக்கு எதுவும் புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, சித்தி இப்போ சந்திராவை கொலை பண்ண ஆள் வந்தான்ல, அவன் வேற யாரும் இல்லை, நான் அனுப்புன ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அபூர்வாவோட சித்தி பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அபூர்வா இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, என் வீட்டுக்கு வந்து என்னையவே மிரட்டிட்டு போறானா, அவன் என்ன பூமியை கல்யாணம் பண்ணுவான் அப்படி இப்படின்னு ப்ரெஸ் மீட்ல பேசிக்கிட்டு இருக்கானா, எப்படி இனிமேட்டு பூமியை கல்யாணம் பண்றான் நானும் பாக்குறேன், இனிமேட்டு அவன் ஜெயில இருந்து வெளியில வரவே முடியாது, அந்த அளவுக்கு கேஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடும். இப்போ நான் அனுப்புன ஆள் வந்து கண்டிப்பா நைனி கிட்ட ககன் தான் எனக்கு காசை கொடுத்து சந்திராவை கொலை பண்ண சொன்னாரு அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருப்பான். இப்போ அவன் சொன்ன வாக்குமூலத்தை வச்சு நைனியை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் அபூர்வாவோட சித்தி, அபூர்வா லேஸ்பட்ட ஆள் கிடையாது நீனு அப்படிங்கிற மாதிரியே அபூர்வாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம நைனி ககனை ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களா உண்மையை சொல்றீங்களா, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், நீங்க நினைக்கிற எதுவுமே உண்மை கிடையாது, அந்த ஆள் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது, யாரோ என் மேல பழிய போடுறதுக்காக தான் நான் தான் இந்த மாதிரி ஆள் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து நயனி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு நயனி சொல்றாங்க, எனக்கு ஆல்ரெடி உன் மேல சந்தேகம் இருந்துச்சு, இப்போ வந்து அவன் சொன்ன வாக்குமூலத்தை வச்சு நீ தான் இதெல்லாம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி நயனி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்ப நயனி சொல்றாங்க, உனக்கும் சந்திராக்கும் ஆரம்பத்துல இருந்தே பகை அதிகமாயிட்டே தான் இருந்திருக்கு, இப்போ நீ அவரோட பொண்ணு பூமியை விரும்புற, ஸோ ஒருவேளை அவர் எங்க பூமியை கல்யாணம் பண்ணி வைக்காம போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நயனி வந்து நம்ம ககன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நயனிக்கு தெரியாது இவன் அபூர்வா அனுப்புன ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரியாம நம்ம நயனி வந்து ககனை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ககன் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், என் மேல எந்த தப்பும் கிடையாது, நான் எந்த ஆளையும் அனுப்பல, சந்திராக்கும் எனக்கும் பகை இருக்கிறது உண்மைதான், ஆனா அவரை கொல்ற அளவுக்குலாம் நான் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் வந்து நயனி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அபூர்வா வந்து ககனை பார்க்க வராங்க. நம்ம அபூர்வா ககனை பார்த்தது மட்டும் இல்லாம ககன் கிட்ட சொல்றாங்க, நீ உள்ள நான் வெளியில, இப்போ நீ ஜெயிலுக்குள்ள இருந்தனா நான் பூமியை என்ன செஞ்சாலும் உன்னால பூமியை காப்பாற்றவே முடியாதுடா, என்ன என்கிட்ட சவால் விட்டுட்டு போன, பூமியை நான் இருக்கிற வரைக்கும் எதுவும் செய்ய முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேசுற டைலாக்கெல்லாம் பேசிட்டு போனேன், இப்ப என்ன பண்ண முடியும், இந்த ஜெயிலே கடந்து சாகு அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்ல, இதை கேட்ட நம்ம ககன் வந்து சொல்றாங்க, நான் எங்க இருந்தாலும் சரி பூமிக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா கண்டிப்பா அவளை காப்பாத்துறதுக்காக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து அபூர்வாவே எதிர்த்து பேசுறாங்க.
இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அபூர்வாக்கு ககன் மேல செம்ம கோபம் வருது. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககனை வந்து சொல்றாங்க, இங்க பாருடா, இனிமேட்டு நீ ஜெயில இருந்து வெளியில வரவே முடியாது, நான் பூமியை கொல்லுவேன், உன் அம்மாவையும் கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககனுக்கு செம்ம கோபம் வந்து அபூர்வாவை கழுத்தை நெரிக்கிற மாதிரி வராங்க. இதை பார்த்ததுமே அபூர்வா வந்து இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. ககன் என்னை கொல்ல பாக்குறான் அப்படின்னு கத்தவுமே அங்க இருக்கிற அதிகாரிங்கெல்லாம் ஓடி வந்து ககனை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ககன் அடி வாங்குறத பார்த்து சந்தோஷப்பட்ட அபூர்வா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த சைடு நம்ம கேபி வந்து ககன் மேல எந்த தப்பும் இல்லை, யாரோ பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககனை வெளியில எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுறாரு. நம்ம சாரதா பூமி ரெண்டு பேருமே வந்து அடி வாங்கின ககனை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாரதா சொல்றாங்க, இப்படி எல்லாமா போட்டு அடிப்பாங்க, விசாரணைன்ற பேர்ல கூட்டிட்டு வந்து என் பையனை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ககனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ நம்ம ககனை செம்மையா போட்டு அடிச்சிருப்பாங்க போல, உடம்பெல்லாம் ஒரே தடிப்பு தடிப்பா இருக்கு. இதை பார்த்ததுமே பூரணி பூமி ரெண்டு பேருமே பயங்கரமா அழுகுறாங்க. பூரணி பூமி கிட்ட சொல்றாங்க, நான் நான் போயிட்டு சுடுதண்ணி போட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூமி ககனை பார்த்து பயங்கரமா அழுகுறாங்க. உங்களுக்கு போய் எதுக்காக இந்த நிலைமை வரணும், நீங்க என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சனால தானே உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி ககன் கையை பிடிச்சிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. இந்த சைடு நம்ம பூரணி சுடுதண்ணி வச்சு எடுத்துட்டு வராங்க. நம்ம பூமியும் ரொம்ப எமோஷ்னலா ககனுக்கு ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ககன் சொல்றாங்க, யாரு தடுத்தாலும் சரி பூமி, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இனிமேட்டு உன்னை என்னை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு அந்த நேரத்துலயும் ககன் வந்து சமாதானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்புறம் வந்து ககன் பூமியை பிரிக்கிறதுக்காக என்ன பிளான் பண்ணாலும் அது ககன் பூமிக்கு சாதகமாக தான் அமையுது. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.